நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க போறது Thirupavai pasuram 13.
புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளிக்களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்க வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பினக்கான் போதரை கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளார் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம் பாவாய். பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளார் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம் பாவாய்.
pasuram 13. அர்த்தம்: பறவைகள் வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும், பிறன்மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லோரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது. வியாழன் மறைந்து விட்டது. பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன. தாமரை மலர் போன்ற கண்களுடைய பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சல் அடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய்? இந்த நல்ல நாளில் தூக்கம் என்கிற கள்ளத்தனத்தை விட்டுவிட்டு எங்களுடன் நீராடவா. நமஸ்காரம். Pasuram 13 in English.
புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளிக்களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்க வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பினக்கான் போதரை கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளார் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம் பாவாய். பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளார் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம் பாவாய்.
Meaning in English, Pasuram 13. One who tore open the mouth of the demon Bahasura, who came in the form of a crane. A lord who playfully vanquished the bad demon king Ravana. We proceed by singing his valor. All our friends have gone to the place where they are fasting. Friday has arisen. Thursday has already set. The bird flying to the find their prey are chirping. O girl with lotus-like eyes, knowing the sign of dawn, Without diving deep and taking bath in cold water, are you still in your bed? Leave the illusion of sleep behind on this auspiciousday and come swim with us.
Thank you. Please subscribe our channel and support us.